ஹாய், வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி நம்ம பத்தாம் வகுப்பு முதல் பாடத்தில் பார்ப்போம். நம்ம பாவாணர் தமிழ்ச்சொல்லை எப்படியெல்லாம் கையாண்டிருக்கிறான்னு சொல்லிட்டு இந்த கட்டுரையில் நம்ம பார்க்கலாம் வாங்க. நாடும் மொழியும் நமது இரு கண்கள் அப்படின்னு சொல்கிறவர் யாருடான்னா மகாகவி பாரதியார். இது வந்து ஒரு மார்க்கில் கேட்பாங்க, அதனால தான் ஸ்டார் போட்டிருக்கேன். ஸ்டார் போட்ட கொஷின்ஸ் எல்லாம் வந்து இம்பார்ட்டண்ட். இப்போது ஃபஸ்ட்டு மந்த் வரக்கூடிய டெஸ்ட்டில் இதிலேருந்து குறைஞ்சபட்சம் பத்து கொஷினாவது இதிலேருந்து எடுப்பாங்க, பார்த்துங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம அடிவகை பற்றி பார்ப்போம். ஒரு தாவரத்தின் அடிப்பகுதியை குறிப்பதற்கான சொற்கள் அடிவகைன்னு சொல்கிறோம். அதில் தாள். தாள் எதுக்கு சொல்கிறோன்னா நெல்லுக்கும் கேழ்வரகுக்கும் தாள்னு சொல்லிட்டு சொல்கிறோம். தண்டு, கீரைத்தண்டு, வாழைத்தண்டு அப்படி சொல்லிட்டு சொல்கிறோம். அதுக்கடுத்தது கோல், நெட்டி மிளகாய் செடி அப்படி சொல்லிட்டு சொல்கிறோம். இதுக்கு அடி பேர் வந்து நெட்டி மிளகாய் செடி. தூறு, குத்துச்செடி புதர். தட்டு அல்லது தட்டை, கம்மந்தட்டு, கம்மன் சோளத்தட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கழி, கரும்பின் அடி. கழை, மூங்கிலின் அடி. இந்த கொஸ்டின் ஒன் வேர்டில் கண்டிப்பாக கேட்பாங்க. கழை, கழைன்னா மூங்கிலின் அடி. அடி, புளிய மரத்து அடி, வேப்ப மரத்து அடின்னு சொல்லிட்டு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் புளி புளிய மரத்துக்கும் வேப்ப மரத்துக்கும் அடின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இப்போது அடி வகையில் எல்லாம் பார்த்தோம். தாள், நெல், கேழ்வரகு, தண்டு, கீரை, வாழை, கோல், நெட்டி மிளகாய், தூறு, குத்துச்செடி, புதச்செடி, தட்டு அல்லது தட்டை, கம்பு, சோளம், கழி, கரும்பின் அடி, களை, மூங்கிலின் அடி, அடி, புளி, வேம்பு. அதுக்கடுத்தது திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் எழுதியவர் யாருன்னு சொல்லிட்டு கேட்டால் கால்டுவெல். இதுவும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ், ஒன் வேர்டில் கண்டிப்பாக கேட்பாங்க ஒன் மார்க்கில். ஸோ அடுத்தது கிளை பிரிவுகள் பற்றி பார்ப்போம். தாவரங்களின் அடியிலிருந்து பிரிந்து செல்லும் பிரிவுகளுக்கு வழங்கும் சொற்கள். ஃபஸ்ட்டு கவை, அடிமரத்தினின்று பிரியும் மாபெரும் கிளை. அடிமரத்தினின்று பிரியும் மாபெரும் கிளை. அதுக்கடுத்தது கொம்பு அல்லது கொப்பு, கவையின் பிரிவு. கிளை என்பது கொம்பின் பிரிவு, சினை என்பது கிளையின் பிரிவு, போத்து என்பது சினையின் பிரிவு, குச்சி என்பது போத்தின் பிரிவு, இணுக்கு என்பது குச்சியின் பிரிவு. இது கொம்பு அல்லது கொப்புன்னு சொல்லிட்டு இதுக்கு பேர். அதுக்கடுத்தது காய்ந்த அடியும் கிளையும் பெயர் பெறுதல். சுள்ளி, காய்ந்த குச்சிக்கு பேர் சுள்ளின்னு சொல்கிறோம். விறகு, காய்ந்த சிறு கிளை விறகு. வெங்கழி, காய்ந்த கழி. கட்டை, காய்ந்த கொம்பும் கவையும் அடியும் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கடுத்தது இலை வகை. இலை வகைக்கு புளிய இலை, வேப்ப இலைன்னு சொல்லிட்டு சொல்கிறோம். தாள், நெல், புல்.
நெட்டால், புத்தால் சொல்லிட்டு சொல்லுவோம். தோகை, சோளத்தோகை, கம்மந்தோகை. ஓலை, தென்னை ஓலை, பனை ஓலை அப்படின்னு சொல்லுவோம். சண்டு, காய்ந்த தாளும் தோகையும் பேர் தான் சண்டு. ஒன் வேர்டில் கண்டிப்பாக கேட்பாங்க. சருகு, காய்ந்த இலைக்கு பேர் சருகு. கொழுந்து வகை. கொழுந்து வகைன்னு பார்த்தோம்னா தாவரத்தின் நுனி பகுதிகளை குறிக்கும் சொற்கள் கொழுந்து வகை. துளிர் அல்லது தளிர், நெல், புல். முறி அல்லது கொழுந்துன்னு சொல்லிட்டு சொல்கிறோம். எதுக்குன்னா புளியங்கொழுந்து, வேப்பங்கொழுந்துன்னு சொல்கிறோம் இல்லையா, அது. குருத்து, சோளக்குருத்து, கரும்பு குருத்து, தென்னங்குருத்து, பனைக்குருத்து அப்படின்னு சொல்கிறோம். இதில் இதுவும் ரெண்டும் இம்பார்ட்டன்ட். இது நெல், புல், புளி, வேம்பு, இதெல்லாம் இம்பார்ட்டன்ட். ஒன் வேர்டில் கண்டிப்பாக இருந்து கேட்பாங்க. அதுக்கு அடுத்தது கொழுந்தாடை. கொழுந்தாடை என்பது கரும்பினுடைய நுனி பகுதிக்கு பேர் தான் என்னென்னா கொழுந்தாடைன்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அதுக்கடுத்தது திருச்சிராப்பள்ளி அருகில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலை அமைத்தவர் யாருன்னா தமிழ் திரு ரா இளங்குமரனார். எங்கே? திருச்சிராப்பள்ளி பக்கத்தில் இருக்கக்கூடிய அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலை அமைத்தவர் தமிழ் திரு ரா இளங்குமரனார். ஒன் வேர்டில் கண்டிப்பாக கேட்கக்கூடிய வினா இது. விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழினை இழந்துவிடக்கூடாது என்று எண்ணியவர் யாருன்னா ரா இளங்குமரனார். விழிகளை இழக்க நேரிட்டாலும் கூட தமிழ் தாய் தமிழினை இழந்துவிடக்கூடாது என்று எண்ணியவர் ரா இளங்குமரனார். தமிழ்த்தென்றல் திருவிக்கா போல இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றலை கற்றுக்கொண்டவர். இவருடைய பாணியில் வந்தவர் இவர். கண்ணை மூடிட்டு எழுதும் ஆற்றலை கற்றுக்கொண்டவர் யார்? ரா இளங்குமரனார். இதெல்லாம் ஒன் வேர்டில் கேட்பாங்க கண்டிப்பாக. இவர் எழுதின நூல்கள்லாம் பார்த்தோம்னா தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், பாவாணர் வரலாறு, குண்டலகேசி வரலாறு உரை, யாப்பருங்கலம் உரை, புறத்திரட்டு உரை, திருக்குறள் தமிழ் மரபுரை, காக்கை பாடினிய உரை, தேவநேயம் இவர்தம் தமிழ் பணிகள். இவருடைய இதெல்லாம் வந்து இவருடைய தமிழ் பணிகள். இதெல்லாம் எழுதியார் ரா இளங்குமரனார். குலை வகை. எதுக்கு குலை வகை சொல்லிட்டு சொல்கிறோம்? கொத்து, அவரை, துவரை, கொத்து கொத்தாக காய்ச்சிருக்குன்னு சொல்கிறோம். அவரை குலை, துவர குலை. குலை கொடி, முந்திரி, முந்திரி கொலை கொலையாக காய்ச்சிருக்கு. தாறு, வாழைத்தாறு, வாழை குலை. கதிர், கேழ்வரகு, சோளம், கதிர் சொல்லிட்டு சொல்கிறோம். அலகு அல்லது குரல், நெல், திணை, இதெல்லாம் இந்த கதிர் இதுக்கு பேரெல்லாம். சீப்பு, வாழைத்தாற்றின் பகுதி. வாழைத்தாற்றின் பகுதிக்கு பேர் சீப்பு. ஒன் வேர்டில் கண்டிப்பாக புக் பேக் கொஸ்டின் ஒன் வேர்டில் கண்டிப்பாக கேட்கக்கூடிய வினா. இது வரைக்கும் நீங்கள் தரவை பார்த்தீங்கன்னா இந்த மந்த்துக்கு உரிய தேர்வு நம்ம அழகாக அடிச்சுட்டு வந்துடலாம். இதனுடைய தொடர்ச்சி அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. நன்றி.